அருகன்குளம் காட்டுராமர் கோவில் ஸ்ரீராமநவமி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது திரளான பக்தர்கள் தரிசனம் திருநெல்வேலி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் அருகன்குளம் என்கிற இடத்தில் அமைந்திருக்கிறது காட்டுராமர் திருக்கோவில் அமைதியான வன சூழலிலே இந்த ஆலயம் அமைந்திருப்பதால் காட்டுராமர் திருக்கோவில் என்று அழைக்கப்படுகிறது மூலஸ்தானத்தில் ஸ்ரீ சீதா பிராட்டியார் ஸ்ரீராமர் தம்பி பரதனுடன் இங்கு அருள்பாலிக்கின்றார் தோஷங்களாலும் கல்யாண தடையாலும் வருந்தும் அன்பர்கள் இங்கு வந்து வழிபட்டால் விரைவில் அவர்களுக்கு கல்யாண வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம் ஸ்ரீ காட்டுராமர் ஆலயத்தில் ராமர் சன்னதிக்கு எதிரில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் கைகூப்பியபடி அருள் பாலிக்கின்றார் சிறப்புமிக்க காட்டுராமர் கோவிலில் இன்று ஸ்ரீராமநவமி வெகு சிறப்பாக நடைபெற்றது முன்னதாக காலையில் கலசங்கள் கொண்டு பூஜைகள் செய்யப்பட்டு ஹோமமும் தொடர்ந்து பூர்ணாகதியும் நடைபெற்றது பின்னர் மூலவர் ஸ்ரீ ராமர் சீதா பிராட்டியார் சமேது லக்ஷ்மணர் மற்றும் ஆஞ்சநேயருக்கு மஞ்சள் பொடி வாசனைப் பொடி மாப்பொடி பால் தயிர் பஞ்சாமிரதம் தேன் சந்தனம் போன்ற நறுமண திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது நிறைவாக கலசங்கள் ஆலய பிரதர்ஷனமாக கொண்டுவரப்பட்டு மகா அபிஷேகமும் தாரை அபிஷேகமும் நடைபெற்றது பின்னர் ஸ்ரீராமர் சீதா பிராட்டியார் சமைத்து லக்ஷ்மணருக்கு மகா அரத்தி காண்பிக்கப்பட்டது திரளான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு ராமர் அருள் பெற்றுச் சென்றனர்